ABS சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம விவசாய பெருமக்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்ம கிருஷ்ணகிரி மாவட்டம் தேன்கனிக்கோட்டை அருகில் வந்து பார்த்திங்கன்னா யானிச்சந்திரன்ற ஏரியாவில் ஒரு 5 HP ஓப்பனல் ஆதித்யா மோட்ரு செஞ்சு கொடுத்துருக்குறோம். பேனல் வந்து பார்த்திங்கன்னா 540யில் ஒரு 10 பேனல் கொண்டு நம்ம சோலார் இன்ஸ்டாலேஷன் முடித்து கொடுத்துருக்குறோம். இந்த மோட்டார் வந்து பார்த்திங்கன்னா ஆதித்யா கோயம்புத்தூர். இது வந்து பார்த்திங்கன்னா ஓப்பனலுக்கு அப்புறம் போர்வெல்லுக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா சோலாருக்கு செம்ம பர்ஃபார்மன்ஸ். அதாவது சோலாருக்கு போடுறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு மோட்ரு வந்து பிஎல்டிசியாக இருக்குமா அப்படின்ற எண்ணம் யாருக்கும் வேண்டாம். இது வந்து பார்த்திங்கன்னா பியூர் ஏசி மோட்டார். இந்த ஏசி மோட்டார் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் 3 பேஸ் கரண்ட் இருந்தால் தாராளமாக அதுலேயும் ஓட்டிக்கலாம். அந்த அளவுக்கு வந்து பெனிஃபிட்டான மோட்டார் தான். சோலார்லேயும் ஓட்டிக்கலாம், கரண்ட்லேயும் ஓட்டிக்கலாம். அந்த மாதிரியான ஒரு மோட்டார். இதில் என்னென்ன விஷயம்னு பார்த்தீங்கன்னா நம்ம சேனல் இப்போ தான் நீங்கள் முத முத பார்த்துருக்கிறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க, பக்கம் இருக்க பெல் ஐக்கனை தட்டிக்கோங்க. விவசாயிகளுக்கு தெரிஞ்ச யாராவது வந்து ஆயில் மோட்டரோ இல்லை நம்ம ஜென்செட்டோ அந்த மாதிரி யூஸ் பண்ணி ஆல்டர்னேட் போட்டு ஜென்செட்டோ அந்த மாதிரி யூஸ் பண்ணிகிட்ருக்காங்கன்னா தாராளமாக நம்ம நம்பர் கொடுத்து உதவுங்க. ஏன்னா அவங்க வந்து காலத்துக்கும் வந்து சோலார் மேலே எந்த விதமான தகவலும் தெரியாமல் இன்னுமே டீசல் ஊற்றி இறைச்சிட்ருக்குறாங்க. அதனால் நம்ம சேனலை பார்க்குறவங்க தெரிஞ்சவங்க யாராவது இந்த மாதிரிலாம் பயன்படுத்திகிட்டு இருக்கிறாங்க, இல்லை ஈபியில் பில் கட்டிகிட்ருக்குறாங்க, கரண்ட் மோட்ரு வச்சுருக்குறாங்க, ஆனால் கமர்ஷியல் கரண்ட் வாங்கி பில் கட்டிகிட்ருக்காங்க அப்படின்ற மாதிரி தகவல் இருந்தாலும் அவங்களுக்கும் இது பயனுள்ளதாக இருக்கும். கூட்டுப்பட்ட பிரச்சனை, அண்ணன் தம்பி கிணத்து பிரச்சனை, இந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கும் இந்த சோலார் ரொம்ப ஏற்றுவதாக இருக்கும். அதனால் முடிஞ்ச அளவுக்கு வந்து நம்ம சேனலை வந்து ஷேர் பண்ணி விடுங்க. மோட்டார் வந்து பார்த்திங்கன்னா 5 HP 100 அடி வேலை செய்கிற மோட்டார். இது வந்து பார்த்திங்கன்னா கிணத்து மோட்டார் தான். பியூர் ஆயில், அதாவது ஆயில் கூல்டு இல்லாமல் வாட்டர் கூல்டு, அதாவது உங்கள் கண்ணு முன்னாடி தண்ணி ஊற்றி தான் நாங்கள் காட்டுறோம். நம்ம இப்போ வர மோட்டாருங்க நிறைய பிஎல்டிசி மோட்டார் வந்ததுனால மக்கள் கொஞ்சம் அஞ்சுறாங்க. அதாவது நிறைய பிரச்சனை வருது, அடிக்கடி ப்ராப்ளம் வந்துடுது அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் இந்த மோட்டார் வந்து உங்களுக்கு மேக்ஸிமம் பிரச்சனைகள் வராது. காப்பர் ரோட்டார் தான், அதனால் மேக்ஸிமம் பிரச்சனை வராது, நம்பி போடலாம் இந்த மோட்டார். பார்த்திங்கன்னா தண்ணி வந்து பார்த்திங்கன்னா இது வந்து ஒரு கிணறு, அதாவது ஒரு 30 அடி தான் ஆழம் இருக்குது அப்படின்னாங்க. இதில் தான் நம்ம வந்து பார்த்திங்கன்னா சோலார் அமைக்க போகிறோம். சோலார் அதாவது மோட்ரு அமைக்க போகிறோம். மோட்ரு அமைச்சிட்டு சோலாரில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம தண்ணி எடுத்து கொடுக்க போகிறோம். இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு 4 ஏக்கர் பாசனம் பண்ணிகிட்ருக்காங்க இந்த கிணத்தை வச்சு தான். அதனால் முடிஞ்ச அளவுக்கு நம்ம சோலார் பண்ணுறது என்ன அப்படின்னா, ஏன் டிசி மோட்டார் நம்ம அதிகமாக பண்ணுறதில்ல அப்படின்னா, டிசி மோட்டார் வந்து குறைஞ்ச பட்ஜெட்டில் முடிஞ்சிருது, உண்மை தான். 3 பேனலில் வேலை செய்யுது தான், தண்ணி அதிகமாக எடுத்து கொடுக்குறது தான். ஆனால் நிரந்தரமானதா நம்ம அந்த மோட்டார் யாராவது வேலை செய்ய முடியுமா? லோக்கல் மெக்கானிக் யாராவது வேலை செய்ய முடியுமா? அப்படிலாம் ஒன்றுமே கிடையாது. நம்ம இந்த மோட்டார் வந்து லோக்கல் மெக்கானிக் யார் வேணால் வேலை செய்யலாம். அதனால் தாராளமாக நம்பி போடுங்க. பெஸ்ட்டு ப்ரைஸில் ஆல் ஓவர் தமிழ்நாடு ஃபுல்லாக அமைச்சு கொடுக்கலாம். நன்றி, வணக்கம்.